ஏன் blood vomiting வருது? நல்லா தான் இருந்தீங்க, தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, வயிற்று வலிக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, கால் வலிக்கு ஒரு மாத்திரை, பசியே இருக்காது, சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப பிபி சடனாக ட்ராப் அவுட் ஆயிரும், பல்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். முதியோர் நல மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஸ்டின் வந்துருக்குன்னு பார்க்கலாம். ஒரு திரு மிஸ்டர் செல்வம், ஏஜ் 75 இயர்ஸ், அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து எந்த health ப்ராப்ளமும் இல்லை, பிபி இல்லை, சுகர் நல்லா இருந்தேன். திடீர்னு போன வாரம் வந்து ஒரு வயிற்றுல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஆகி போய் வாந்தி வர மாதிரி எடுத்து பார்த்தா குபீர்னு ரத்தமாக வாந்தி வந்தது. ஒரே மயக்கம் ஆகி போச்சு, ஒரு டயர்டாக போயிட்டேன். உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு அட்மிட் பண்ணி ஐவி ஃப்ளூயிட்ஸ் கொடுத்தாங்க, ப்ளட்டு கொடுத்தாங்க, எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. ஆனால் டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, சார் எதுக்கு ஒரு எண்டாஸ்கோபி பண்ணி போடலாம், அது மூக்கு வழியா ஒரு சின்ன டியூப் விட்டு பார்த்தோம்னா என்ன வயிற்றுல என்ன கட்டி இருக்கா, அல்சர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் எனக்கு வயசு 75 மேலே ஆகிப்போச்சு, இனிமேல் டெஸ்ட்டில் எதுவும் வேணாம், ஒரு மாத்திரை கொடுங்க டாக்டர் சொல்லிட்டு வந்துட்டேன். பட் வந்ததுக்கப்புறம் மனசில் ஒரு சந்தேகம், டாக்டர் தேவையில்லாமல் சொல்ல மாட்டாங்களே, என்ன காரணம் அப்படின்னு உங்களை கேட்குறேன். இந்த ஏஜில் என் ரத்த வாந்தி எடுத்திருக்கிறேன், இதோடு விட்டுடலாமா, இதை மாத்திரை மாத்திரை சாப்பிட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமா, இல்லை ஏதாவது நம்ம எண்டோஸ்கோப் பண்ணி தான் ஆகணுமா? நீங்கள் சொல்கிறது கேட்டு தான் நான் மறுபடியும் டெஸ்ட் பண்ணிக்கலாம் வேண்டாமான்னு நினைக்க போகிறேன். இது நல்ல ஒரு மோர் ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்டான கொஷின் தான். இது நிறைய பீப்புள் இது மாதிரி ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி blood vomiting இந்த மாதிரி மேஜர் ப்ராப்ளம் வரும்போது இந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கணுமா, இது தேவையா அப்படின்னு கேட்பாங்க. எப்பவுமே டாக்டர் ஒரு அட்வைஸ் பண்ணால் கண்டிப்பாக தேவையாக இருக்கிறனால பண்ணுறாங்க. உங்கள் ஏஜை பொறுத்து, உங்களுக்கு மற்ற இணை நோய்களை பொறுத்து தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் பண்ணிக்கிறனால தான். அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன காரணம் தெரிஞ்சுக்கணும், ஏன் blood vomiting வருது? நல்லா தான் இருந்தீங்க. காமனாக நாங்கள் பார்க்குற ப்ராக்டிஸில் வந்து டியோன் அல்சர், சிறுநீரகத்தில் ஏற்பட புண்ணு. அடுத்ததை பார்க்குறது இரைப்பையில் ஸ்டமக்கில் ஏற்படுற புண்ணு. Common cause for blood vomiting வந்து இந்த அல்சர் தான். அடுத்தது வந்து வலி நிவாரண மாத்திரை ரொம்ப காமன். elderly people வந்து நிறைய செல்ஃப் மெடிக்கேஷன், நிறைய கடைக்கு போகிறாங்க, சார் எனக்கு தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, வயிற்று வலிக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, கால் வலிக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, வலி நிவாரண ஸ்டீராய்ட்ஸ் நிறைய மாத்திரை சாப்பிடுது, அது குடல் அரிச்சு அதில் blood vomiting வரும். இது இல்லாமல் சில நேரத்தில் ஒரு இசோபஜியல் வேரிசஸ்ன்னு சொல்லுவோம். எப்படி இந்த காலில் வேரிசஸ் வருதோ அது மாதிரி இரைப்பையிலிருந்து உணவுக்குள் பொறுத்த இந்த கெட்ட ரத்தங்களில் வந்து ஒரு சுருண்டு ஒரு வேரிசஸ் மாதிரி வந்துருக்கும், ரத்த குழாயில் சுருண்டு இருக்கும், அது லீக் ஆகி blood vomiting வரும். இது யாருக்கு வரும்னா லிவர் ஃபெயிலியர், கல்லீரல் நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த மாதிரி வேரிகோஸ் நோய் அதில் blood vomiting வரும். சில பேர்த்துக்கு வந்து ஒரு ஹைட்டஸ் ஹெர்னியா, அதாவது இந்த இரைப்பை வந்து கொஞ்சம் வீக்காக டயஃப்ரத்து வழியாக செஸ்ட்டுக்கு வந்துடும். இரைப்பையில் இருந்த குடல் கொஞ்சம் மேலே ஏறி செஸ்ட்டுக்கு வந்துடும். That what you call hiatus hernia. அதனாலேயும் blood vomiting வரலாம். ஸோ மெடிசன்ஸ்னால blood vomiting வரலாம், அல்சர்னால blood vomiting வரலாம். இது இல்லாமல் கடைசியாக பார்க்குறது cancer stomach, but that is not very common. நீங்கள் blood vomiting எடுத்துட்டிங்கன்னா கேன்சர் ஸ்டமக் ரொம்ப ஸ்மால் பர்சன்டேஜ் தான். உங்கள் மெயின் எப்படி வரும்னா பசியே இருக்காது, சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப சிவியர் அனிமியா, அதனால தான் இப்படி வரும். இப்போ blood vomiting ஏன் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன்னா, ஒரு வாட்டி பிளட் எடுத்தோம்னா அடுத்த வாட்டி வந்து குபீர்னு வரும்போது பிபி சடனாக ட்ராப் அவுட் ஆயிரும், பல்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும், பிளட் சர்க்குலேஷன் பிரெயினுக்கு குறைஞ்சி போயிடும். ஸோ இது go very critical stage. அதோட பிளட்டு வந்து யங்கர் ஏஜில் மாதிரி சட்டுன்னு நிற்காது. பிளட் வெசல்ஸ் எல்லாம் ஸ்டிஃபாக இருக்கும், தடிப்புமாக இருக்கும், சட்டுன்னு சுருங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாது. இந்த பல காரணங்களை blood vomiting சொன்னது சீரியஸ் டிசார்டர், டேஞ்சரஸ் டிசார்டர். உடனே எடுத்துங்க. கொஞ்சம் நேரம் blood vomiting எடுத்தாங்க, அடுத்த வாட்டி வந்து பார்த்துக்கலாம், விட்டுறாதீங்கன்னா அடுத்த வாட்டி வந்து சீரியஸாக இருக்கலாம். இதோட blood vomit எடுத்ததுக்கப்புறம் ஒரு 24 to 48 சொல்லும் மலம் வந்து மோஷன் கருப்பாக இருக்கும். That so there is a chronic bleeding. அதில் தான் நம்ம கண்டுபிடிச்சிடலாம், ஓ இன்னும் ப்ளீடிங் போயிட்டே இருக்க சொல்லும். எப்போ மலம் நார்மல் கலருக்கு வருதோ அப்போ நினச்சிக்கலாம் ப்ளீடிங் நினச்சிக்கலாம். ஸோ இதில் நம்ம என்ன நான் உங்களுக்கு மெசேஜ் சொல்ல போகிறேன்னா, blood vomiting is a serious disorder. First attack கொஞ்சமாக வந்து நீங்கள் நல்லா தப்பிச்சுட்டு போயிட்டீங்க. அடுத்த வாமிட்டிங் மேபி சீரியஸ். நீங்கள் எந்த வித யோசனை இல்லாமல் அப்பர் ஜிஐ எண்டோஸ்கோப்பி ரொம்ப ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர். சின்ன இந்த ரயில் டியூப் அளவுக்கு தான் டியூப் இருக்கும், லேட்டஸ்ட்டாக இருக்கும். முதல்ல த்ரோட்டில் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, நல்லா மறுத்துரும். அந்த டியூப்பை இன்சர்ட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸில் they will take photos. Plus ஏதாவது இரைப்பையில் கட்டிட்டு வச்சுக்க they will take biopsy also. அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. தயவுசெய்து காலை தாழ்த்தாமல் உடனே அந்த டாக்டர் போய் எண்டாஸ்கோபி பண்ணி ஒரு நல்ல ரிசல்ட்டை எனக்கு அனுப்பிச்சி வைங்க. நான் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி அடைவேன். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.